இன்னைக்கு நம்மளுக்கு எது ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சுன்னா ரீடிங் the Bible comfortable ஆயிடுச்சு, ஹியரிங் the voice கஷ்டமா இருக்கு. இப்போ ஒரிஜினல் டிசைன் எதுதானா அவர் சத்தத்தை கேட்கறது தான். இது வந்து ரெஃபரன்ஸ். அதனாலதான் இயேசு சொன்னாரு, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்கள்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னாரு, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும். உதாரணத்துக்கு சென்னை போலாம் நீங்க கிளம்புறீங்கன்னு வைங்க, சென்னை போலான்னு கிளம்புறீங்க, போயிட்டே இருக்கிறீங்க, பச்சை கலர்ல ஒரு பெரிய போர்டு சென்னைன்னு போட்டிருக்குது. உடனே அப்பா சென்னை வந்துட்டோம் அப்படிம்பீங்களா? கீழே என்னன்னு போட்டிருக்கு, 200 கிலோமீட்டர் போட்டு. அந்த பச்சை போர்டுல சென்னை எழுதுறா, ஏய் ஜாலி சென்னை வந்துட்டோம், ஏய் சென்னைக்கு இன்னும் 200 கிலோமீட்டர் போகணும்னு சொல்லுது. பேச என்ன சொல்றான்னா, ஏ படிச்சுட்டேன் நின்றாத, இதை படிச்சுட்டு அது என்னோட கனெக்ட் ஆகுங்கிறார். நீ சும்மா காலண்டர்ல வசனத்தை படிச்சுட்டே ஓட்டிடலாம்னு நினைக்கிறியா? டெய்லி ஒரு 5 வசனம், ஒரு நீதிமொழிகள், ஒரு சங்கீதத்தை படிச்சுட்டே ஓட்டிடலாம்னு இருக்கியா? படி, இதுல ஸ்டார்ட் பண்ணு, என்கிட்ட வந்து நின்று. நான் சொல்றேன், கர்த்தரை பிடிச்ச ஒரு வார்த்தையை மட்டும் வாங்கிரு. நீங்க சொல்லியிருக்கீங்களா எனக்கு நடக்கும், நீர் சொன்னது ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாது. I have the word. ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் பேசினாராம், மோசேட்ட கர்த்தர் பேசினாராம். அவங்களெல்லாம் எப்படி பேசியிருப்பாருன்னு இன்னைக்கு வரைக்கும் என்னால் யோசிக்க முடியலை. அப்போனா என்னன்னா, இது கர்த்தர் தானே, அவங்க நம்பியிருக்காங்க, அவங்க நம்பியிருக்காங்க. ஆபிரகாம் அப்படின்னு கூப்பிட்டோன்னே ஆண்டவரேங்கிறாங்க. அவர் சொல்றாரு, வா நான் உன்னை, நீ உன் தகப்பன் விட்டு இனத்தையும் உன் தேசத்தை விட்டு கடந்து போ, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். போப்பா, வேற ஆள் இல்லை, அப்படி போய் எப்படி வர முடியும், அப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு வர முடியுமா, அப்படிலாம் வர முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆபிரகாம் அது யாருடைய வேர்டாவே பிலீவ் பண்றாரு? It is God's word, it is God's word, God's வேர்டாக believe பண்றாரு. இன்னைக்கு நம்மளுக்கு எது ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சுன்னா ரீடிங் the Bible comfortable ஆயிடுச்சு, ஹியரிங் the voice கஷ்டமா இருக்கு. இப்போ ஒரிஜினல் டிசைன் எதுதானா அவர் சத்தத்தை கேட்கறது தான். இது வந்து ரெஃபரன்ஸ். அதனால தான் இயேசு சொன்னாரு, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்கள்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னாரு, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும். உதாரணத்துக்கு சென்னை போலான்னு நீங்க கிளம்புறீங்கன்னு வைங்க, சென்னை போலான்னு கிளம்புறீங்க, போயிட்டே இருக்கிறீங்க, பச்சை கலர்ல ஒரு பெரிய போர்டு சென்னைன்னு போட்டிருக்குது. உடனே அப்பா சென்னை வந்துட்டோம் அப்படிம்பீங்களா? கீழே என்னன்னு போட்டிருக்கு, 200 கிலோமீட்டர் போட்டுருக்கு. அந்த பச்சை போர்டில் சென்னை எழுதுறா, ஏய் ஜாலி சென்னை வந்துட்டோம், ஏய் சென்னைக்கு இன்னும் 200 கிலோமீட்டர் போகணும்னு சொல்லுது. பேச என்ன சொல்றான்னா, ஏ படிச்சுட்டேன் நின்றாத, இதை படிச்சுட்டு அது என்னோட கனெக்ட் ஆகுங்கிறார். நீ சும்மா காலண்டர்ல வசனத்தை படிச்சுட்டே ஓட்டிடலாம்னு நினைக்கிறியா? டெய்லி ஒரு 5 வசனம், ஒரு நீதிமொழிகள், ஒரு சங்கீதத்தை படிச்சுட்டே ஓட்டிடலான் இருக்கியா? படி, இதுல ஸ்டார்ட் பண்ணு, என்கிட்ட வந்து நின்று.
பைபிள்ல ஆரம்பி, ஆனா உன்னுடைய ஃபினிஷிங் யாரா இருக்கணும்னா நானா இருக்கணும். இதுக்குள்ள வந்து நீ என்னோட கனெக்ட் ஆயிரேன். Let the scripture connect you with the word of God. இன்னைக்கு நான் பேசுற வார்த்தையை கேட்டுறேன். இப்போ எத்தனை பேருக்கு இந்த அனுபவம்லாம் இருக்குன்னு தெரியல. பைபிள் இன்னைக்கு ரொம்ப நேரம் படிக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சு படிச்சா ரெண்டாவது வசனத்தை தாண்ட முடியாது. அந்த வசனம் உள்ள என்னமோ செய்ய ஆரம்பிக்கும். அப்ப என்னன்னா, நீ பைபிள் ஆரம்பிச்சு கத்தரை பிடிச்சிட்ட, பைபிளை கீழே போட்டுரு, அந்த வார்த்தை தான் உனக்கு அனுப்பப்பட்ட வார்த்தை கிடைச்சிருச்சு, கிளம்பிரு. அந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறும். He has sent a word. He has sent a word. I have seen. நான் பைபிள் படிக்கும் போதெல்லாம் அப்படியே வசனம் குதிச்சு எனக்குள்ள வரும். அப்படியே அது உள்ள வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், அதை தாண்ட முடியாது. அந்த வசனத்திலிருந்து என்னால் வெளியே வர முடியாது. நான் சொல்றேன், நீங்க என்ன வசனத்தை மனப்பாடம் பண்றது? என்ன எல்லாம் வசனம் என்ன பிடிச்சிரும். இரவும் பகலும் அதுவே தியானம், என்னால் அதுலேருந்து வெளியே வர முடியாது. அப்போ நான் என்ன சொல்ல தெரியுமா? வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை அதுதான், அதுதான் உனக்கு வாயிலிருந்து புறப்படுற வார்த்தை. உங்க வாழ்க்கையில எப்ப நீங்க திருப்தி ஆகணும்னா, எப்படி என் புள்ள வந்து என்கிட்ட டேடி வாங்கி தரீங்களா, வாங்கி தரீங்களா, வாங்கி தரீங்களா எப்ப வரைக்கும் கேக்குதுன்னா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டானா கிளம்பிடுவா. அவ இப்போ வாங்கிட்டு வரேன்னு சொல்ல மாட்டா, கிளம்பிடுவா. ஆனா அப்ப என்ன பண்ணுவா தெரியுமா? எப்ப வெளியே இருந்து வந்தாலும் வாங்கிட்டு வந்தீங்களா, வாங்கிட்டு வந்து சொன்னீங்க சொன்னீங்க. நான் சொல்றேன், கர்த்தரை பிடிச்ச ஒரு வார்த்தையை மட்டும் வாங்கிருங்க. வாங்கிட்டு எப்போதான் நீங்க சொல்லியிருக்கீங்களே செய்வீங்க, நீங்க சொல்லியிருக்கீங்களா எனக்கு நடக்கும், நீர் சொன்னது ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாது. I have the word. எனக்கு இன்னும் அற்புதம் நடக்காம இருக்கலாம், சூழ்நிலை மாறாம இருக்கலாம், பிரச்சனை தீராம இருக்கலாம், ஒண்ணு தெரியும், செய்யறேன்னு சொல்லிட்டாரு, அவர் செய்யாம விட மாட்டார். பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்ல. I have the word. இயேசு சொல்லி கொடுக்கிறாரு, ஏ உன்னை ப்ரெஷர் பண்ணுவான், நடந்தா நம்புறான்பா, அந்த சூழ்நிலையில என்கிட்ட கத்துக்கோ. அப்பத்தினால இல்லடா, பிரச்சனை தீர்றதுனால இல்லடா, வார்த்தைக்கு நடக்கும்டா, வார்த்தையினாலே நான் பிழைப்பேன். இனிமே தான் என் லைஃபே ஆரம்பம்ங்கிறாரு. இனிமே தான் என் லைஃபே ஆரம்பம். சொல்றேன், லவ் ஆஃப் காடுக்கு எப்போ இங்க வந்தாலும் உங்க செவி எப்படி என்ன இருக்குன்னா, வாயிலிருந்து புறப்படுற வார்த்தை. உங்க வாயிலிருந்து புறப்படுற வார்த்தை. 1000 தடவை நீங்க பைபிளை படிங்க பாருங்க, இதுதான் வேர்டு. இதை படிச்சா ஒருத்தன் பெரிய ஆள் ஆயிடலாம்னா ஏகப்பட்ட பேர் அதை படிச்சிருக்காங்க. ஏன் வாழ்க்கை மாறல? சிலர்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் 20 தடவை பைபிள் படிச்சிருக்கிறேன், வேஸ்ட்டு. 20 தடவை படி, 30 தடவை படி, பேருக்கு வேணா போட்டுக்கலாம், 20 டைம்ஸ் பைபிள் ரீடர். லாஸ்ட்ல ஒரு தடவை நீ படிச்ச பைபிள் உனக்குள்ளே சேஞ்சை கொண்டு வரலைன்னா அதை படிச்சு என்ன பிரயோஜனம்? என்ன சொல்றீங்க? நீ 20 தடவை பைபிள் படிச்சுட்டு இன்னும் சந்தேகத்திலே தான் சுத்துற.
ஆனா சிலர் பைபிள்ல சில புஸ்தகத்தெல்லாம் விரிச்சு படிச்சதே இல்லை, ஆனா வார்த்தையினால நடத்தப்படுறான். வசனம் மனப்பாடமா தெரியாது, ஆனா கர்த்தருடைய சத்தம் அவனுக்கு தெரியும். கர்த்தர் என்னை நடத்துறாரு, ஆண்டவர் இந்த சூழ்நிலை இந்த வார்த்தை கொடுத்திருக்கிறார், இந்த வார்த்தை எனக்கு நிச்சயமா நடக்கும். ஆண்டவர் எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார், என் மேல ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை இருக்கு பிரதர். வார்த்தை வார்த்தை வார்த்தை, வாயிலிருந்து புறப்படுற வார்த்தை. நான் சொல்றேன், இந்த ரெல்முக்கெல்லாம் டியூன் ஆயிட்டீங்கன்னு வைங்களேன், அவர் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருப்பார். ஆமென்.